unakkenapirathene.
என்ன வேலை பாக்குற நீ?
Sorry sir.
என்ன என்ன சாரி? ஒழுங்கா வேலை பார்க்க தெரியாதவங்க என்னத்துக்கு என் ஆபீஸ்க்கு வர? வீட்லயே இருக்க வேண்டியதானே?
Sorry sir.
Sorry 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 sorry. இதை தவிர உன் வாயில இருந்து எதுவுமே வராது. என்ன? இங்க பாரு, ஒழுங்கா வேலை பார்க்க இஷ்டம் இருந்தா இங்க வா, இல்ல போய்க்கிட்டே இரு. இத்தனை வருஷம் வேலை பார்த்துட்டே இருந்தா நானும் பொறுமையா இருக்கேன். இல்ல ஒரு நிமிஷம் ஆகாது, போயான்னு சொல்லிட்டு வேற ஆளை பார்த்து உன் போஸ்ட்ல உட்கார வச்சிருவேன்.
இல்ல சார், இனி தப்பு நடக்காது. இந்த ஒரு தடவை மட்டும்.
இந்த சாரி சொல்றது, எக்ஸ்கியூஸ் கேக்குறது, இதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. உன் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக நான் பேசாம இருக்கேன். அடுத்த தடவை உன் வேலையில ஏதாவது மிஸ்டேக் வந்தது அப்புறம் நான் எதையும் யோசிக்க மாட்டேன், பாத்துக்கோ.
ஓகே சார், இனி நான் கவனமா இருப்பேன்.
போ.
Okay sir.
ஏய் ஏய் நில்லு.
சார்.
ஆமா, உன் குழந்தைக்கு உடம்பு முடியலன்னு சொன்னியே, இப்ப எப்படி இருக்கு?
கொஞ்சம் பரவாயில்ல, டெய்லி ஹாஸ்பிட்டல் போய்கிட்டு தான் இருக்கோம்.
ஓ சரி, ஈவினிங் வீட்டுக்கு போகும்போதுல என்ன வந்து பாரு, ஹாஸ்பிட்டல் செலவுக்கு கொஞ்சம் அமௌண்ட் தாரேன்.
இல்ல சார்.
வந்து பாரியா.
Okay sir.
அப்புறம் ஆபீஸ்க்குள்ள வந்துட்டா இந்த வேலையை மட்டும் பாரு. வீட்டு நினப்பு, பொண்டாட்டி நினப்பு, பிள்ளை நினப்பு எதுவும் இங்க வரக்கூடாது, புரிஞ்சதா?
சரிங்க சார்.
உன்னை இப்ப நான் பேசாம விடுறதுக்கு உன் பிள்ளைக்கு உடம்பு முடியலங்கிற ஒரே காரணம் மட்டும்தான். அடுத்த தடவை இந்த மாதிரி தப்பு வந்தது பாத்துக்கோ.
இல்ல சார், இல்ல, கண்டிப்பா வராது.
போ போ.
Okay sir.
ஆபீஸ்க்குன்னு வந்துட்டா வீட்டு நினப்பு இருக்கக்கூடாது. வீட்டு நினப்பு பூரா ஆபீஸ்க்கு கொண்டு வந்து வச்சுக்கிறது, அப்புறம் நம்ம வேலையில கைய வைக்கிறது. என்னமோ இவன் பண்ண தப்ப நம்ம பார்த்தனால தப்பிச்சது, இல்லாட்டி என்ன பண்ண முடியும்? இருக்கட்டும், இந்த ஒரு தடவை விடுவோம். அடுத்து ஒண்ணுனா எல்லாத்துக்கும் சிவியரா பனிஷ் பண்ணணும். அப்பதான் வேலையில கவனம் இருக்கும்.
டேய் என்னடா இப்படி எல்லாருக்கும் கேக்குற மாதிரி இந்த கத்து கத்திக்கிட்டு இருக்கான்? எல்லாம் என் நேரம்டா. குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு கொஞ்சம் அப்செட்ல இருந்தேன், வேலைய பாதிச்சிருச்சு. அதுக்காக இப்படியாடா பேசுவான்? ச்சே, இந்த ஆபீஸ்ல மரியாதைங்கிறதே இல்லடா. அது என்னமோ உண்மைதான். டேய், அவ்வளவு பேச்சு பேசிட்டு ஈவினிங் என்ன வந்து பார்த்து அமௌண்ட் வாங்கிட்டு போ, உன் பிள்ளை ஆஸ்பத்திரி செலவுக்குங்கிறான். என்னடா சொல்ல இவன, நம்மள ரொம்ப கேவலமும் படுத்துறான், அப்புறம் நம்ம கேட்காமயே உதவியும் பண்றான். இதெல்லாம் வேலை தந்திரம்டா. இந்த மாதிரி ஆள்கள்லாம் என்ன நினைப்பாங்க? நம்ம முடியாத நிலைமையில இருக்கும் மொத்தல என்னன்னாலும் பேசலாம், கத்தலாம். அப்புறம் இவங்க தேவைக்கு நம்ம உதவி செஞ்சோம்னா அப்புறம் காலத்துக்கு நமக்கு அடிமையா கிடப்பாங்கன்னு நினைக்கிற புத்திடா. அது என்னமோ உண்மைதான். ஆனா நம்ம நிலைமையும் அப்படிதானே இருக்கு. கண்டிப்பாடா, நம்ம பொழப்புதான் அடுத்தவங்க கிட்ட பேச்சு வாங்கி இப்படி வேலை பாக்குற பொழப்பா இருக்கு. நம்ம பிள்ளைகளாவது நல்லா இருக்கணும் தான் இவ்வளவு கஷ்டத்துலயும் இப்படி அடிமை மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கோம். என்னமோடா, நம்ம பிள்ளைகளுக்காவது இந்த மாதிரி நிலைமை வரக்கூடாது. உண்மைதான்டா. அதுக்கு நம்ம பிள்ளைகளையாவது நல்லா படிக்க வைக்கணும். அதுக்குதான் இப்படி நாயா கஷ்டப்படுறோம். சரி சரி வா, நம்ம நின்னு பேசிட்டு இருக்கிறத கேமரால வாட்ச் பண்ணா திரும்பவும் கூப்பிட்டு காட்டு கத்து கத்துவான். வாடா போய் வேலையை பாப்போம்.
போட்டிங் போவோம், ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வான்னு சொன்னேன். கிட்டத்தட்ட அரை மணி நேரமா இப்படிதான் உட்காந்துருக்கேன். வரட்டும் வரட்டும், எப்பதான் வாரான்னு பாக்குறேன்.
என்னங்க? ஹே, என்னங்க திரு?
என்னம்மா கிளம்பிட்டியா?
ஆ, என்ன சிந்தனையில இருக்கீங்க? என்ன சிந்தனையில இருக்கீங்க? எப்பையில இருந்து கூப்பிட்டுட்டு இருக்கேன். கொஞ்ச நேரம் பஞ்சுவாலிட்டி இருக்கா? போட்டிங் போவோம்னு சொன்னீங்க, நான் பாருங்க ரெடி ஆகி வந்துட்டேன். நீங்க என்னமோ அந்த போட்டை கவுந்த மாதிரி தலையில கைய வச்சுட்டு உட்காந்துருக்கீங்க.
எனக்கு பஞ்சுவாலிட்டி இல்ல, நீ சீக்கிரம் கிளம்பி வந்துட்ட.
ஆமாங்க, பாருங்க, நீங்க ஒன்னும் எழுந்து நிக்க கூட இல்ல. எழுந்துருங்க எழுந்துருங்க, சீக்கிரம் எழுந்துருங்க. பசிக்க வேற செய்யுது, சாப்பிட்டு அப்படியே போட்டிங் போலாம்.
சரிதான்,
ஆ, அப்புறம் என்னங்க என்னங்க திரு, என் ட்ரெஸ் எப்படி இருக்கு?
சொல்லுங்க.
அவ்வளவுதானா?
இல்ல இல்ல, ட்ரெஸ்ஸ மாத்த போறேன்னு சொல்லிட்டு அரை மணி நேரம் ஆச்சா? பிள்ளை பட்டு சேலை கண்டு நல்லா அழகா சுத்தி கட்டிட்டு வருவேன்னு நினைச்சேன்.
என்னங்க பட்டு சேலையா? போட்டிங் தானே கூட்டு போறேன் நீங்க, அதுக்கு இந்த ட்ரெஸ் தாங்க நல்லா இருக்கும். பட்டு சேலை இப்போ எப்படி?
ஏய் நான் அவ்வளவு நேரம் ஆச்சேன்னு தான் சொன்னேன். ஆமா போலாம்.
இல்ல சேலைன்னு சொல்லிட்டேன். சரி 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, அழகா சேலையே கட்டிட்டு வந்துடுறேன்.
ஏய் வாசுகி, எப்படி எப்படி 5 நிமிஷத்துல நீ சேலை கட்டிட்டு வருவ?
என்னங்க?
நம்பிட்டேன். வாமா, லேட் ஆச்சு போவோம்.
இல்லங்க சேலை.
அடி வாங்கிருவடி, கிளம்பு. இப்ப போனாதான் சாயங்காலம் ஒரு 6-7 மணிக்குள்ளையாவது ரூம்க்கு வர முடியும்.
அப்பனா இந்த ட்ரெஸ் ஓகேவா?
ஐயோ ரொம்ப அழகா இருக்குமா, வா போலாமா?
ம்
வாசுகி, நாம ரூம்ல இருக்கோங்கிறனாலயே என்னமோ டாக்டர் பாரு வெளியவே இருக்காங்க. வா சொல்லிட்டு அப்படி கிளம்பலாம். அவங்க ரூம்ல வந்து கொஞ்ச நேரம் இருப்பாங்க.
ஆ சரிங்கங்க. என்னங்க அவங்களையும் போட்டிங் கூப்பிட்டேன், வரலன்னு சொல்லிட்டாங்க.
அவங்க மனசு இப்ப அமைதியை தேடுது, அதனால அவங்க இஷ்டப்படி விடு. கண்டிப்பா அவங்களுக்கே ஒரு நல்ல மாற்றம் வரும்.
ம் சரிங்க. ஏங்க
சொல்லுங்க.
நாளைக்கு நாம ஊருக்கு கிளம்பிடுவோம்ல?
ஏமா இங்க ஒண்ணு இருக்கணும்னு தோணுதா?
ஆஹா, முத நாள் இங்க வந்தப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ரெண்டாவது நாள் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இன்னைக்கு சந்தோஷமா இருக்கேன். நாளைக்கு இது கூட கம்மியாயிடும். வீட்டுக்கு போகணுங்கிற எண்ணம் வர ஆரம்பிச்சிருச்சு. சாதனாவை பார்க்கணும், அத்தை மாமா எங்க அப்பா அம்மா எல்லாரையும் மனசு தேடுதுங்க. அதனால நாளைக்கு ஈவினிங் கிளம்பிடலாமா?
என்னம்மா 4 நாள் என்ன, உன் கூட 40 நாள் 40 வருஷம் அப்படியெல்லாம் டைலாக் விட்ட? என் கூட இருந்து போர் அடிச்சிருச்சோ?
டேய் லூசு, லூசு மாதிரி பேசாதடா. உன் கூட இருந்து போர் அடிக்குமா? எருமை பண்ணி, என்னடா இப்படி பேசுற?
ஏய் ஏய் எதுக்கு இவ்வளவு கோபம்?
பின்ன என்ன, உன் கூட இருக்கிறது ரொம்ப சந்தோஷம்தான். ஆனா வீட்டாளுகளை பார்க்காம எப்படி? வேணா நாளைக்கு ஊருக்கு கூட்டிட்டு போ. 2 நாள் அவங்க கூட எல்லாம் இருந்துட்டு திரும்பவும் இங்க வந்துருவோம். அப்புறம் ஒரு 4 நாள்.
அப்புறம் அங்க ஒரு 2 நாள்.
ஆ
சரிதான், நல்லா இருக்கு. சரி சரி, நாளைக்கு கிளம்பலாம். எனக்கும் தான் அப்பா அம்மா, அதை விட சிவானி, சாதனா, சஞ்சனா இவங்களை பார்க்காம ஒரு மாதிரியா தான் இருக்கு. அதனால நாளைக்கு கிளம்பலாமா இல்ல இன்னைக்கேவோ?
ஆ இன்னைக்கே வா, அதெல்லாம் முடியாது, நாளைக்கு தான்.
<laughs> சரி.
யாருங்க?
உன்னோட அம்மாமா.
ஓ அப்படியா, ஸ்பீக்கர்ல போடுங்க.
ம், பேசுமா.
பா.
ஓய், உன்னோட அம்மா நம்பரு அப்பாங்கிற.
தம்பி, அவ எப்பவும் அப்படித்தான். அடியே, என்னோட போன்ல இருந்து போன் போட்டாலும் அப்பான்னு தான் சொல்லுவியா? <laughs> மா, நீங்களா? சொல்லுங்கம்மா, நான் அப்பா நினைச்சேன். நினைப்படி, நல்லா நினைப்ப.
என் பொண்ணு எப்படி?
<laughs> சரிங்கம்மா, என்ன பண்றீங்க? அப்பா என்ன பண்றாங்க? சஞ்சனாவுக்கு இன்னைக்கு டெஸ்டா லீவா? எக்ஸாம்லாம் நல்லா எழுதுறாளாமா? வாசுகி, அதெல்லாம் சூப்பரா எழுதிருக்கேன். ஏய் சஞ்சனா, நீ இங்கதான் இருக்கியா? ஆ ஆமா ஆமா. சரி சரி, எப்படி போகுது கொடைக்கானல்லாம்? நான் ரொம்ப மிஸ் பண்றேன். ஓ அப்படியா, ஒண்ணும் கவலைப்படாத, நாளைக்கு வந்துருவேன். நீ வந்துருவியா? நீ வந்து என்ன பண்ண? என்னடி இப்பதானே நான் ரொம்ப மிஸ் பண்றேன்னு சொன்னேன். உன்னை யார் மிஸ் பண்ணா? சஞ்சனா, கொடைக்கானல ரொம்ப மிஸ் பண்றேன். என்ன மட்டும் விட்டுட்டு நீ மட்டும் போய் ஜாலியா இருக்கேல, இதெல்லாம் அநியாயம். இரு மச்சான், நீங்க ரொம்ப மோசம்.
என்னம்மா சொல்ற? நானா?
ஆமா மச்சான், எக்ஸாம் முடியற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, நானும் வாரேன்னு சொன்னேன். கேட்டீங்களா? உங்க பொண்டாட்டியை மட்டும் கூட்டிட்டு போயாச்சு. ஏய் சும்மா இருடி, அதெல்லாம் முடியாது. இரு மச்சான், நான் உங்களை திட்டிக்கிட்டே தான் இருப்பேன்.
நீ தானே திட்டுற, திட்டிக்கோ. ஏய் சஞ்சனா.
போங்கப்பா. வாசுகி மட்டும் டெய்லி போட்டோ எடுத்து அவ்வளவு ஸ்டேட்டஸ் போடுறா, நான் மட்டும் அதை பார்த்துட்டே இருக்கவா? ஏய் ரொம்ப பண்ணாதடி, உனக்கு தான் பரீட்சை இருக்குல்ல. இதையே சொல்லி சொல்லி ஃபங்க்ஷனுக்கு கூட்டு போறதுல, ஊருக்கு கூட்டு போறதுல, இந்த பக்கத்துல இருக்க கோவிலுக்கு கூட்டு போறதுல ரொம்ப அநியாயம் பண்றீங்க.
ஏய் சஞ்சனா, இப்ப என்ன, கொடைக்கானல் நீ வரணும் அவ்வளவுதானே?
சொல்லுங்க மச்சான்.
உனக்கு பரீட்சை லீவ் விடட்டும், நாம மட்டும் இல்ல மொத்த ஃபேமிலியும் கிளம்பி வந்துடுவோம்.
நிஜமா?
கண்டிப்பாமா, நீ பரீட்சை நல்லா எழுது, எல்லாரும் சேர்ந்து ஊருக்கு வரலாம், அது செம்ம ஜாலியா இருக்கும்.
மச்சான், இந்த பிளான கேன்சல் பண்ண மாட்டீங்கல்ல? கண்டிப்பா எல்லாரும் சேர்ந்து போறோம்.
<laughs> கண்டிப்பா போலாமா.
சரி அப்பனா ஓகே. உங்களை திட்டல, பாவம், என்ஜாய் பண்ணிட்டு வாங்க.
<laughs> அவ்வளவுதானா? கோபம் போச்சா?
ஆ கொஞ்சம் போயிடுக்கு. வர முதல்ல சாக்லேட் வாங்கிட்டு வாங்க, மிச்ச கோபமும் போயிடும். <laughs> பாருங்க இவள.
அப்படியே ஒன்ன மாதிரி.
என்னங்க
<laughs>
என்ன என்ன நடக்குதாங்க? இங்க நாங்க எல்லாரும் நீங்க பேசுறத கேட்டுட்டு இருக்கோம்.
ஏய் தங்கம்.
ஏய் சஞ்சனா, உனக்கு வாய் கூடிருச்சுடி. ஆமா ஆமா, உன் தங்கச்சி இல்ல. ஏய் சரிடி, போதும், நீ நிப்பாட்டு, நான் கொஞ்ச நேரம் பேசிக்கிறேன். பேசுங்கம்மா, அவ கேட்டுட்டு தான் இருப்பா. ஆ சொல்லுங்கம்மா. வாசுகி சாப்பிட்டியாமா?
ஆமா ஆமா, உங்க மக சாப்பிடாம இருந்தாதான் அதிசயம்.
என்னங்க கொன்றுவேன். வாசுகி. ஆ அம்மா, இல்லம்மா, இப்பதான் வெளியே கிளம்புறோம், சாப்பிட்டுட்டு அப்படியே போறதாமா. ஓ அப்படியாம்மா.
ஏய் தங்கம், போட்டிங் போகணும்னா?
ஆ ஆமாப்பா, அதுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கோம்.
சரிடா, கவனமா போயிட்டு வாங்க.
ஓகேப்பா. வாசுகி, வழக்கம் போல ஸ்டேட்டஸ போடு, அதையாவது பாத்துக்கிறேன். அடியே, பரீட்சைக்கு படிக்கிற வேலைய பாரு. சும்மாவே ஸ்டேட்டஸ் போறதுக்கு உங்க மச்சான் கிளி கிளின்னு கிளிக்காங்க, இதுல நீ வேற இப்படி சொல்லு, நீ என்ன போனே தொட விட மாட்டாங்க. ஓ அப்படியா? என்ன அப்படியா? ஒழுங்கா பரீட்சைக்கு படி. ஆ பாப்போம் பாப்போம். பாருங்கங்க, பாப்போங்கறா. வாசுகி. ஆ அம்மா. சரிடி, சீக்கிரம் சாப்பிட்டு கவனமா போயிட்டு வாங்க. வந்துட்டு அப்புறம் சாயங்காலத்துக்கு மேல கூட ஃபோன் பண்ணு. ஆ சரிங்கம்மா, இதோ கிளம்பிட்டோம், அப்படியே வெளியே போறதா. ஆ
தங்கம், பார்த்து போயிட்டு வாடா. போயிட்டு வந்தோன்னா அப்பாக்கு ஃபோன் பண்ணு.
ஆ சரிங்கப்பா, வச்சிட்டுமாப்பா? சரிடி, வச்சிரு. டேய் சஞ்சனா, படிடி. ஆ பாப்போம் பாப்போம், வை.
ஏய்
கட் பண்ணிட்டா.
என்னங்க வர வர கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்கிறாங்க. அக்காங்கிற எண்ணமே வர மாட்டேங்குது.
ஆமா, நீ அவளுக்கும் சின்ன பிள்ளையா விளையாடு, அப்புறம் உன்னையும் விளையாட்டு பிள்ளையா தான் பாப்பா.
பார்த்தா பாக்கட்டும், அதுக்காகலாம் நம்ம ஜாலியா விட்டு கொடுக்க கூடாதுங்க. இப்பவும் இந்த மாதிரி ஜாலியா விளையாண்டுட்டே இருக்கணும்.
சரிதான்.
சரி சரி, வாங்க வாங்க போலாம்.
ஏன் பசிக்குதோ?
ஆமாங்க, எப்படா நீ மட்டும் நான் என்ன நினைக்கிறேனோ அதை அப்படியே செஞ்சிடுற. என் அழகேண்டா.
நீ நினைக்கிறது சாப்பாடு மட்டும் தான் எல்லாத்துக்குமே தெரியும்.
டேய்
சரி சரி, வா போலாம்.
பா, கேட்டீங்கல்ல, திருமச்சா லீவுக்கு எல்லாரும் ஊருக்கு போலாம்னு சொல்லிருக்காங்க. அப்ப மட்டும் நீங்க ஏதாவது சொல்லி வேண்டான்றாங்கப்பா, எல்லாரும் சேர்ந்து கிளம்புறோம்.
சரிடா தங்கம், கண்டிப்பா போலாம்.
ஓ ஜாலி. முத போடி போய் படிக்கிற வேலையை பாரு. பரீட்சை வச்சுட்டு ஊருக்கான் ஊருக்கு. ஐயேயே, இந்த 12 போனாலும் போனே, எப்ப பாரு படி படி படி, எப்பதான் பரீட்சை முடிய போதோ. இன்னொரு 4-5 மாசம் இப்படியே நீண்டுட்டு போச்சு. மா, உங்க இம்சைக்கு எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும்.
டேய் தங்கம், உங்க அம்மாவை கோபக்காரியா மாத்திடாத.
அதே இப்ப பரீட்சைன்னு கொஞ்சம் லூஸ்ல விட்டேன் பாத்தீங்களா, அதான் முதுகு துரு துருங்குது. என்னடி? <laughs> இல்லம்மா, போய் படிக்கிறேன். போடி போ, வர வர வாய் கூடி போச்சு, போ. சரிங்கம்மா.
ஏய் பாலா.
என்ன என்ன என்ன?
ஒண்ணும் இல்லையே.
<laughs> பிறகு எதுக்கு கூப்பிட்டீங்க?
இல்ல, உன் பேச்சுல என் பிள்ளை இப்படி பயமுறுத்திருக்கேன்னு சொல்லுவான்னு நினைச்சேன். ஆனா புரிஞ்சுக்கிட்டேன். நானும் கிளம்புறேமா.
என்ன என்ன என்னங்க, என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
நம்ம பிள்ளை மட்டும் இல்ல, நானும் புரிஞ்சுக்கிட்டேன்.
என்ன என்ன நீங்களுமா? என்னங்க என்ன சொல்லிட்டு போறீங்க? என்ன என்ன சொல்லிட்டு போறாங்க இவங்களும்? <laughs> ஓ, நீங்களும் எனக்கு பயப்படுறீங்க. ஆள பாரு, பயப்படுற ஆள. <laughs>
ச்சே, மனுஷங்க குணமே இப்படித்தான். பணம், காசு, சொத்து, நகை நட்டு, அப்புறம் அழகு, இதத்தான் எதிர்பார்ப்பாங்க. இந்த காலத்துல நல்ல மனச யார் பாக்குறா?
அப்படியெல்லாம் இல்லைங்க. நல்ல மனசோட எத்தனையோ பேர் எவ்வளவோ நல்லது செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஒரு சில பேர் தான் இப்படி.
பாத்தியாமா, எல்லாரையும் கூட நீ சேர்த்து சொல்லாதங்கிற. அப்படிப்பட்ட உன் குணத்தை அவனுக்கு மதிக்க தெரியல பாத்தியா? விடு விடு, முகம் அழகு என்ன, மனசு உனக்கு தங்கம், அதனால உனக்கு நல்லதே நடக்குமா.
<laughs> சரிங்க.
ஆனா ஒண்ணுமா, இனிமே இந்த மாதிரி ஒரு முடிவை எடுக்கணும்னு கூட யோசிக்காத. நீ சொன்னதெல்லாம் கேட்டு எனக்கும் மனசு கஷ்டமா தான் இருக்கு. என்னமா பண்றது, இந்த காலத்துல நல்லவங்களுக்கு மதிப்பு இவ்வளவுதான். ஆனா ஒண்ணு, பின்னாடி இதுதான் நிலைச்சு நிக்கும். அப்ப ஏமாத்திட்டு போனவன் கஷ்டப்படுவான்.
<laughs> சரிங்கண்ணா, கண்டிப்பாண்ணா. இனி நான் எடுக்கிற முடிவு நல்லதா தான் இருக்கும். நேத்தே முடிவு பண்ணிட்டேன். முகம் நல்லா இல்ல, இனி நான் அவ்வளவுதான் வேஸ்ட் அப்படின்னு நினைச்சுதானே தூக்கி போட்டு போனா. ஆனா நாம முன்னேறதுக்கு முகம் ஒரு தடையே கிடையாதுன்னு நிரூபிச்சு காமிக்கிறேன்.
சூப்பர்மா. பொண்ணுங்களுக்கு இல்லாத தைரியம் இங்க யாருக்கு இருக்கு? கண்டிப்பா நீங்க சாதிச்சு காமிப்பீங்க.
<laughs> சரிங்கண்ணா.
ஆமாமா, நீங்க டாக்டர்னு சொன்னீங்க. ஆனா உங்க முகத்துல உள்ள இந்த காயத்தை நீங்க சரி பண்ண முடியாதா?
அண்ணா, காயம்லாம் ஆறிடும். ஆனா அந்த தழும்பு, இது தீக்காயம்னா மறையிறது கஷ்டம்.
என்னம்மா இப்படி சொல்றீங்க?
இப்பெல்லாம் எவ்வளவோ டெக்னாலஜி வந்துருச்சு. இதை சரி பண்றதுக்கும் ஏதாவது சூட்சமம் இருக்கும்.
இருக்கலாண்ணா. என் மனசு இத பத்தி யோசிக்கவே இல்ல.
மனசு குழப்பத்துல இருக்கும் போதுல அப்படிதாமா. உங்களுக்கு இந்த புண்ணு ஆறட்டும், அதுக்கப்புறம் இதுக்குன்னு ஒரு முடிவு இருக்குமா? நீங்க நல்லா யோசித்து பாருங்க. இல்லாட்டி இதுக்குன்னு ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் இருப்பாங்கல்ல?
இருப்பாங்கண்ணா.
அவங்க கிட்ட எல்லாம் கேட்டு இதை சரி பண்ண முடியுமான்னு பாருங்க.
ஏனா இப்படி பார்க்க நான் நல்லா இல்லையா?
ஐயோ, அப்படி சொல்லல. வாழ்க்கையில மட்டும் சாதிச்சா எப்படி? இந்த முகம் சரியில்லைன்னு விட்டுட்டு போனான்ல, அவன் கிட்ட இதையும் சரி பண்ண முடியும்னு காமிங்க. பொண்ணுங்க இந்த உலகத்துக்கு ஒரு முன் உதாரணமா இருக்கணும். அதை பார்த்துதான் எங்களை மாதிரி ஆள்கள்லாம் கத்துக்கணும். அதுக்குதான் சொல்றேன்.
சூப்பர்ண்ணா. சந்தோஷ் ஒருத்தனை மட்டும் நினைச்சேவும் வீர விட துணிஞ்சேன். ஆனா நான் இப்ப பாக்குற திரு நீங்க எல்லாம் பொண்ணுங்கன்னா இப்படிதான் இருக்கணும்னு எவ்வளவு சப்போர்ட் பண்றீங்க. 10ல ஒருத்தன் அப்படி இருக்கிறதுக்காக இனி எதையும் யோசிக்க கூட மாட்டேனா?
<laughs> சரிம்மா.
ஏனா உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஒரு பொண்ணு இருக்கா.
ஓ,
தினம் தினம் சொல்லி வளர்ப்பேன், இந்த உலகத்திலே பெரிய சக்தி நீங்க தான், அதனால எதுக்கும் பயப்படக்கூடாது, சோர்ந்து போக கூடாது, நீங்க இப்படிதான் இருக்கணும்னு ஒவ்வொரு நாளும் சொல்லி வளர்ப்பேமா.
கிரேட்னா நீங்க.
அண்ணா சூப்பர்ண்ணா.
ஐயோ திரு சார், நீங்களா? வாங்க சார், கவனிக்கவே இல்லை நீங்க வந்தத.
திரு கிளம்பிட்டீங்களா?
ஆமா மேடம்.
சரி ஓகே, பார்த்து போயிட்டு வாங்க. வாசுகி
மேடம், நீங்க ரூம்ல போய் இருங்க.
சரிம்மா, நான் பாத்துக்கிறேன்.
சார்.
அண்ணா ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப தெளிவா அழகா பேசுனீங்க. நல்லதுண்ணா, நீங்க நல்லா யோசிக்கவும் செஞ்சிருக்கீங்க. நானும் எப்படி இருக்கலாம், அதை செய்யலாமா இதை செய்யலாமா நான் உங்களுக்கு யோசித்தேனே தவிர அந்த முகத்தை சரி பண்ணலாமான்னு யோசிக்கல. நீங்க சொன்னோன்னே எனக்கு தோணுதுண்ணா, கண்டிப்பா நானும் அவங்களுக்காக ட்ரை பண்றேன்.
சரிங்க சார்.
திரு எதுக்கு இதெல்லாம்?
இல்ல மேடம், நல்லது நடக்கணுங்க மொத்தம் எதுக்கு வேண்டாமானே, எல்லாத்தையும் ஒரு கை பாத்துடலாம்.
<laughs> சரிங்க திரு.
அண்ணா நீங்க அவங்கள கொஞ்சம் பாத்துக்கோங்க, சாப்பாடெல்லாம் கொஞ்சம் டயத்துக்கு.
நான் பாத்துக்கிறேன் சார், நீங்க போயிட்டு வாங்க.
சரிங்கண்ணா. மேடம் நாங்க கிளம்புறோம், நீங்க கொஞ்ச நேரம் ரூம்ல கூட ரெஸ்ட் எடுங்க.
சரிங்க திரு. வாசுகி.
கவிதா.
<laughs> நீ எப்படி கூப்பிடுறங்கிறதுக்காக தான் கூப்பிட்டேன். ஓகேமா, பார்த்து போயிட்டு வாங்க.
சரிங்க கவிதா.
அண்ணா நாங்க வர சாயங்காலம் ஆகும், நீங்க அது வரைக்கும் கூட.
நான் இருப்பேன் சார், நீங்க போயிட்டு வாங்க.
சரிங்கண்ணா, போலாமா?
என்னங்க, அப்பனா கவிதாவுக்கு அவங்க முகத்தை சரி பண்ணிடலாமா?
ட்ரை பண்ணுவோம்.
சரிங்க, சரியாயிடுச்சுன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஆமாமா, சரி வா போலாம், லேட் ஆயிடும்.
அச்சோ, என் அபி குட்டி அழகிடி. அம்மாதான். ஏண்டி தங்கம், நாம பாத்துக்கிறதே 4 நாளைக்கு ஒருக்கா இல்ல வாரத்துக்கு ஒருக்கா. ஆனா எப்ப பார்த்தாலும் அம்மான்னு ஓடி வர. என் தங்கம் அப்படி ஞாபகம் வச்சிருக்கு. அம்மாவை உனக்கு பிடிக்குமா? சரி, உனக்கு அம்மாவை ரொம்ப பிடிக்குமா அப்பாவை பிடிக்குமா? சொல்லு.
ஏய் சிவானி பாரு, எவ்வளவு அழகா சொல்றா பாரு, உன்னதான் பிடிக்கும்னு. ஐயோ நந்தினி, இவள நம்பாதடி. போன தடவை அவங்க அப்பா கூட இருக்க முதல்ல கேட்டேன், அதுக்கு யார சொன்னா தெரியுமா? யார? அவங்க அப்பா தான் ரொம்ப பிடிக்குமா. அப்படியா சொன்னா? அதான் இப்ப அவங்க அப்பா இல்லாத நேரம் கேப்போன்னு கேட்டா என்னன்னு சொல்றா பாரு. இந்த லட்டு குட்டிய இவ்வளவு அறிவா இருக்கல்ல. என்னடா கண்ணு? ஓ விளையாடலாமே. சொல்லுங்க, எங்க அபிமாக்கு என்ன விளையாட்டு விளையாடலாம்? சொல்லுடா. யானையா? யானை தூக்கிட்டு போ சொல்றா. உங்களை யானை ஏத்தணுமா? யானை ஏறுவோமா? அம்மா தான் யானை. அம்மா மேல யானை சவாரி பண்றியா? சரி சரி வா நந்தினி. இந்தா அபிக்குட்டிய என் மேல கரெக்டா உட்கார வை. அவ விழுந்துடாம பக்கத்துல வந்து புடிச்சுக்கவும் செய். இந்தா கொடு. அபிக்குட்டி வாங்க வாங்க. அம்மா தாண்டி யானை போகணும் இல்ல, நான் உட்கார வைக்கிறேன். போடா நந்தினி, உன்னை புடிச்சுக்குவா. வா யானை போலாமா? இரு. அபிக்குட்டி வாங்க வாங்க. வா வா, யானை உட்காரலாமா? அப்படிதான் புடிச்சுக்கோ. அபிக்குட்டி யானை நடக்க போகுது, புடிச்சுக்கிறீங்களா? யானை அம்மா யானை, பெரிய பெரிய யானை, கருப்பு நிற யானை. அடியே போதும், பாட தெரிஞ்சா பாடு. ஏய் இப்படிதான் யானை பாட்டு படிக்கணும். பாட்டெல்லாம் படிக்க வேண்டாமா, பிள்ளை பயந்து குதிச்சிட போறா. அபிக்குட்டி அப்படியெல்லாம் குதிச்சிடாத. ஐயோ என் அபி தங்கத்துக்கு சிரிப்ப பாரு. அபி யானை திரும்ப போகுது, லைட்டா புடிச்சுக்கோங்க. யானை திரும்பியாச்சு. திரும்பவும் போலாமா? ஆமா ஆமா யானைதான். அப்பப்பா சந்தோஷத்துக்கு அளவே இல்ல. அபிக்குட்டி நல்லா புடிச்சுக்கோ. யானை திரும்பவும் திரும்ப போகுது, திரும்ப போகுது, திரும்ப போகுது. யானை திரும்பிருச்சு.
ஏய் ஏய் சிவானி, என்ன இது? நம்ம குழந்தைக்காக பார்க்ல பப்ளிக்ல அதுவும் யானை. சிவானி,
யானை போலாமா? யானை ஸ்பீடா போகுது.
ஏய் சிவானி,
சிவானி பாத்து. அப்பாவா? ராம்
லட்டுமா என்ன பண்ற? யானையா என்ன இப்படி ரோட்ல வச்சு? இங்க வா.
வாடா தங்கம். ஏய் சிவானி எழுந்துருமா.
ராம், 1 hour ஆகும்னு சொன்ன நான் அரை மணி நேரம் கூட ஆகல வந்துட்டேன்.
இல்ல ஒர்க் முடிஞ்சது அதான்.
ராம் ராம், அதுக்காக இப்பவே பாப்பா கூட்டிட்டு போவியா? ப்ளீஸ், இன்னும் கொஞ்ச நேரம் விளையாண்டுக்கிறோம்.
சிவானி நீ என்ன பண்ற?
என்ன ராம்?
இல்ல என்ன இது, பார்க்ல அவ்வளவு பேர் பாத்துட்டு இருக்காங்க, இப்படி அவளை முதுகுல தூக்கி வச்சுக்கிட்டு.
யானை ராம், அபிக்குட்டி யானை விளையாடலாமான்னு கேட்டாளா? அதான்.
யானையா? அது சரி, இங்க பப்ளிக்ல.
ஏன் பப்ளிக்னா என்ன? ஏன் அபிக்குட்டி கூட நான் விளையாடுறேன், மத்தவங்கள நான் எதுக்கு பார்க்கணும்?
ஆ சிவானி.
என்ன ராம், குழந்தைங்க கூட விளையாட என்ன பிரஸ்டீஜ்? நாமளும் குழந்தையா மாறி விளையாடணும். ராம், ஏ ராம்.
ஆ சொல்லுமா.
என்ன ராம், என்ன யோசனை?
ஆ ஒன்னும் இல்லம்மா.
ராம், இன்னும் கொஞ்ச நேரம் ப்ளீஸ்.
ஆ என்னது?
என்னதா? அபிக்குட்டி இன்னும் கொஞ்ச நேரம் என் கூட இருக்கட்டும் ப்ளீஸ் ராம். அடுத்து நான் எப்ப பாப்பேனோ? ப்ளீஸ் ப்ளீஸ், கொஞ்ச நேரம் கூட ராம். லேட் ஆனாலும் பரவாயில்ல, உன்னோட வேலையை முடிச்சிட்டு வா, நான் பாத்துக்கிறேன்.
ஆ இல்லம்மா, வேலை எதுவும் இல்ல.
அப்ப நான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்றியா ராம்?
ம்
ஓ சரி சரி, அப்பனா கொஞ்ச நேரம் அபிக்குட்டி எங்க கூட தான் இருப்பா.
ம்.
அபிமா வாங்க வாங்க, திரும்பவும் விளையாடலாமா? வாங்க வாங்க, அழகடி என் தங்கம், வாங்க வாங்க போலாம்.
ஏன் அபிமாவா இது? அப்பா அப்பான்னு என்னையே சுத்திக்கிட்டு இருந்தவ இன்னைக்கு சிவானிய அம்மாங்கிறா, பாசமா ஓடி போய் கட்டிக்கிறா. எப்படி என் லட்டுக்குட்டி சிவானி மேல ஏன் இவ்வளவு பாசத்தை காமிக்கிறா? ஒருவேளை என் மகளுக்கு கிடைக்கிற பாசம் சிவானி மூலமா கிடைக்குதோ? நிஷா, என்ன இதெல்லாம்? உன்னோட பாசம் சிவானி மூலமா நம்ம அபிக்கு கிடைக்குதா? என்னால நம்பவே முடியல. அபி யார்கிட்டயுமே ஒட்ட மாட்டா. நானும் பாட்டிமா, வேற யார் கூப்பிட்டாலும் போக மாட்டா. ஆனா சிவானி கிட்ட அம்மா அம்மான்னா என்ன? நிஷா, நிஷா இதெல்லாம் நீ பாத்துட்டு இருக்கியா? எப்படி இதெல்லாம்?
வாடி வாடி கண்ணு போலாம். ராம், ஏய் ராம், ஏய் ராம், என்னாச்சு?
ஆ
இந்த உலகத்தை விட்டு வேற உலகத்துக்கு போயிட்டியா?
ஆ ஆ இல்ல இல்ல, சொல்லுமா.
அங்க சறுக்கு மரம் ஊஞ்சல்லாம் இருக்கு, நான் அபி கூட அங்க போறேன். இங்க வெயிட் பண்ணணும்னா பண்ணு, இல்ல போகணும்னா போ. இன்னொரு half an hour 1 hour கழிச்சு வா. அது வரைக்கும் அபிமா ஏன் சொந்தம், சரியா?
ஆ
ராம் ஓகேவா?
ஆ சரிம்மா, ஓ.
ஓகே வாண்டா, வா வா போலாம். ஐயோ என் தங்கம், அழகடி. வாங்க நாம போலாம். நந்தினி வாடி, அங்க போவோம். சரி சிவானி.
என்னங்க என்னங்க, இங்க பாருங்க. ஐயோ, எவ்வளவு அழகா இருக்குல்ல?
ஆமாமா, நாமளும் போலாமா?
வாங்க.
இங்கே வெயிட் பண்ண, அமௌண்ட் கட்டி டிக்கெட் எடுத்துட்டு வந்துடுறேன்.
லேட் ஆகுமா?
கூட்டம் அவ்வளவா இல்லையில, சீக்கிரம் வந்துருவேன். இங்கே இருக்கியா கூட வாரியா?
நான் இங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். சீக்கிரம் சீக்கிரம்.
சரி, இங்கேயே நிக்கணும், எங்கேயும் போயிடாத. அங்க இருந்து நான் உன்னை பார்த்துட்டே தான் இருப்பேன்.
என்னங்க, நானா குழந்தையா குடு குடுன்னு ஓடுறதுக்கு? இங்கே தான் இருப்பேன்.
சரி, வேடிக்கை மட்டும் பார்க்காத, சுத்தி முத்தி என்ன நடக்குதுங்கிறதையும் பாத்துக்கோ.
என்னங்க, நானும் உங்க கூடயே வாரேன்.
வேண்டாம் வேண்டாம், இங்கே இரு, நான் வாரேன். சந்தோஷத்தை பாரு. இருடி, சீக்கிரம் வாரேன்.
வாவ், செம்ம கிளைமேட். இந்த கிளைமேட்ல போட்டிங் வேற. ஐயோ, இன்னைக்கு வேற லெவல்ல இருக்க போகுது. டேய் தீரு, சீக்கிரம் வாடா. என்னங்க என்னங்க என்னங்க, கொஞ்சம் பயமா இருக்கு.
ஏய் பயப்படாத, நான் தான் பக்கத்துல இருக்கேன்ல.
இருந்தாலும் என்னங்க, கொஞ்சம் கை கால்லாம் உதறதான் செய்யுது.
ஜாலியா இருக்குல்ல?
ஆமாங்க.
இங்க வா, என் பக்கத்துல வாரியா?
எப்படி இதுல போய் எழுந்து?
வா.
ஆஹா.
இரு இரு, நான் வாரேன். இப்போ ஓகேவா?
என்னங்க, உங்களுக்கு போட்ல ஓட்ட தெரியுமா? எங்கிட்டாவது கொண்டு போய் உள்ள விட்டுறாதீங்க.
ஓ, அவ்வளோ பயமா?
இல்ல, நீங்க பக்கத்துல இருக்கீங்கல்ல, ரொம்ப எல்லாம் இல்ல.
பிடிச்சிருக்கா?
ரொம்ப. 2 நாள் கூட்டிட்டு போனதுல இதுதாங்க செம்ம த்ரில்லிங்கா இருக்கு.
பயப்படாதடி, ஒண்ணும் இல்ல,
என்னங்க என்னங்க, அந்த சேஃப்டிக்கெல்லாம் கொடுப்பாங்களா? அது பத்திரமா வச்சு என்ன பண்ண?
எல்லாம் பத்திரமா இருக்கு.
இருங்க, நம்ம போட்டுக்கலாம்.
ஏய், நான் இதை தாண்டி எங்கேயும் போக மாட்டேன். சும்மா கொஞ்ச நேரம் அப்படியே பேசிட்டு இருக்கலாம். உனக்கு கொஞ்சம் பயம் போகட்டும், அப்புறம் உள்ள போகலாம். சரியா? அங்க பாரு, எல்லாரும் எப்படி பயப்படாம போறாங்கன்னு பாரு.
திரும்ப மாட்டேன், இப்படியேதான்.
தாய் மட்டும்தான் உனக்கு, மிச்சப்படி பயந்தாங்கோலியால இருக்க.
பயந்தாங்கோலியா?
ஆமா.
கொஞ்சம் பயப்படுவேன், ஆனா அதை வெளியே காட்டாம மேட்ச் பண்ணிக்குவேன்.
சரி சரி, இரு, அந்த பக்கம் திருப்பலாம்.
என்னங்க என்னங்க, இருக்கட்டும்,
பேசாம இரு. இப்போ ஓகேவா?
என்னங்க, இங்க இருந்து பாருங்கனே, சுத்தி எவ்வளவு அழகா இருக்கு.
ஆமாமா, ஆனா அதை விட என் அழகுதான் எனக்கு அழகா தெரியுது. என் அழகு நீ தான் அழகா தெரியுற.
கனவோ நிஜமோ காதல் மந்திரமோ.
ஓராயிரம் ஆண்டுகள் சேமித்த காதலிது,
என்ன அப்படி பார்க்காதடி, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
100,000 ஆண்டுகள் தாண்டியும் வாழும் இது.
ஏய் ஓகே ஓகே, ஏதும் சொல்லல, என்ன பாரு. அடியே.
சாரல்.
பயம் போயிடுச்சா? சரி, கொஞ்ச தூரம் போலாமா?
ஆஹா, வேணாம்.
ஏமா?
இங்கேயே கொஞ்ச நேரம் இப்படியேவும் சுத்தி வேடிக்கை பார்த்துட்டு அப்புறம் போலாம்.
ம்.
என்னங்க?
சொல்லுங்க.
எழுந்து நின்னா விழுந்துட மாட்டோம்ல?
ம்ஹும்.
நிஜமா?
இழமாட்டோண்டி. ஓ, எழுந்து போய் பாரு.
என்ன புடிச்சுக்கிறீங்களா?
ம்.
என்னங்க ஜாலியா இருக்கு. ஐயோ செம்ம அழகுங்க.
ம்.
என்னங்க எவ்வளவு நேரம் இப்படியே சுத்தலாம்?
உனக்கு எவ்வளவு நேரம் பிடிச்சிருக்கோ அவ்வளவு நேரம்.
நிஜமாவா? ஒரு 1 hour 2 hour?
சாயங்காலம் வரைக்கும் இப்படியே கூட இரு. எல்லாம் அமௌண்ட் தான்.
காசு அதிகமா?
நீ சந்தோஷமா இருக்கல, எதையும் பார்க்காத.
சொல்லுங்க.
வாசுகி.
சரி சரி ஓகே, நான் போதுன்னு சொல்ல மாத்திரம் கிளம்பிடலாம்.
ம்.
என்னங்க நம்ம ரெண்டு பேரும் எழுந்து நிக்கலாமா?
ஆ வா.
விழுந்துட மாட்டோம்ல?
வாடி, நான் இருக்கேன்ல. நல்லா இருக்குல்ல?
ஆனா என்னங்க என்ன விட்டுறாதீங்க.
விட மாட்டேன்.
ஐயோ சூப்பருங்க. என்னங்க அங்க பாருங்கண்ணே, நம்மள மாதிரி ரெண்டு ஜோடி அங்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கு.
ம்.
எல்லாத்துக்கும் இதே வேலை தானோ? போட்டிங் வந்து அப்படி சேர்ந்து சேர்ந்து சுத்துறது.
அதுக்கு தானே வர்றது. ம்.
சரி சரி ஓகே ஓகே.
கீழே உட்கார்றியா?
இது நல்லா இருக்கே.
சரிதான்.
என்னங்க?
சொல்லுங்க.
காலேஜ் படிக்கும் போது என் ஃப்ரெண்ட்ஸ் கூட இங்க வந்திருக்கேன்னு சொல்லியிருக்கேன்ல.
ஆ.
அப்ப எல்லா பிள்ளைங்களும் போட்டிங் போனாங்களா? நான் மட்டும் பயந்துட்டு போகல.
ஓ.
நான் மட்டும் இல்ல, என் கூட ஒரு 6-7 இருந்துச்சுங்க. ஆனா என்னங்க, அப்ப நான் ஃப்ரெண்ட்ஸுகளோட சேர்ந்து வந்ததை விட இப்ப உங்க கூட வந்ததுதான் ஜாலியா இருக்கு.
ம். ஓ.
இப்படியே நின்னு வேடிக்கை பார்க்க ரொம்ப அழகா இருக்கு.
ம்.
என்னங்க என்னங்க?
சொல்லுங்க.
என்னங்க டைட்டானிக் போஸ்ல நிப்போமா?
ஓய்.
என்னங்க நிப்போங்க.
இன்னும் பயமா இருக்குன்னு என்ன புடிச்சுக்கோங்கிற. இதெல்லாம் உனக்கு டைட்டானிக் போஸ்.
டேய் டேய் நிப்போண்டா, அழகா இருக்கும். அப்படியே நின்ன மணிக்கு ஒரு செல்ஃபி.
செல்ஃபி செல்ஃபினா அடி வாங்குவ.
என்னங்க ஸ்டேட்டஸ் போடலாம் ப்ளீஸ்ங்க.
ம், அப்பனா வேணாம்.
சரி சும்மாவாவது நிக்கலாம். ஓகேவா?
ம்.
ஐ ஓகே. என்னங்க சூப்பர்ல?
ஆமாமா.
என்னங்க என்னங்க அப்படியே புடிச்சுக்கோங்க, விட்டுறாதீங்க, கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
ம்.
லவ் யூடா.
லவ் யூமா. நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? நினைச்செல்லாம் பார்க்கலடி. உன்னை கட்டிக்குவேன், இப்படியெல்லாம் கூட்டிட்டு வந்து சந்தோஷமா இருப்பேன். இதெல்லாம் என் வாழ்க்கையில நினைச்சு கூட பார்க்காதது. எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஆ
ம்.
எனக்கும் தான். என்னங்க நம்ம வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, போலாமா? அமௌண்ட் ரொம்ப ஆயிட போகுது.
எவ்வளவு ஆனா என்ன, நான் பாத்துக்கிறேன். எனக்கு உன்னோட சந்தோஷம் தான் முக்கியம்.
ஆ நிஜமாவா?
ஆமாண்டி.
ம் சரி சரி, அப்ப நான் இன்னும் கொஞ்ச நேரம்.
ஆ.
இங்க இருந்து பார்க்க வானம் கூட அழகா இருக்கு. சூப்பருங்க. இனி வருஷம் வருஷம் இந்த மாதிரி வந்துட வேண்டியதான். ஓகேவா? வந்துடலாமா?
ம், கண்டிப்பா.
ஜில ஜிலன் காத்து, சுத்தி அழகா இயற்கை, அதை விட பக்கத்துல என் கூட நீ, இதுதான்டா சொர்க்கம்.
ம்.
இதே மாதிரி அக்கம் பக்கம் யாரும் இல்லாம நாம மட்டும் இருக்கிறது நல்லாதான் இருக்கு.
ம்.
என்ன அப்படி பாக்குற?
என் ஆசையெல்லாம் உன் இறுக்கத்திலே.
என் ஆசையெல்லாம் உன் இறுக்கத்திலே, என் ஆயுள் வரை உன் அணைப்பினிலே, வேறென்ன வேண்டும் உலகத்திலே? இந்த இன்பம் போதும் நெஞ்சினிலே, ஏழேழு ஜென்மம் வாழ்ந்து.
சரி வா, மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, கிளம்பலாம்.
ஆ சரிங்க. என்னங்க?
சொல்லுங்க.
நாளைக்கு திரும்பவும் போட்டிங் வரலாமா?
<laughs> அவ்வளோ பிடிச்சிக்கிச்சா?
ம்.
சரி, டைம் இருந்தா கண்டிப்பா வந்துருவோம்.
ம், ஓகே. சரி வாங்க வாங்க போலாம்.
ஆஹா, சரிம்மா.